இன்னைக்கு நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு புது கார் கன்சல்டிங்காக வந்திருக்கோம். திருப்பூர்ல S A P theatre back side பார்த்தீங்கன்னா ரோஷன் கார்ஸ்ல தான் இருக்கும். இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இங்கே உள்ள வந்திருக்கோம். ரோஷன் கார்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆக போகுது, இங்கே எந்த மாதிரி கார்ல உள்ள வச்சிருக்காங்க நம்ம ஃபுல்லாக நம்ம கேட்கலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சார். உங்க ரோஷன் கார்ஸ் வரக்கூடிய Location அப்படியே சொல்லிருங்களேன்.
ஆ திருப்பூரில் அவிநாசி ரோட்டில் S A P தியேட்டர் இருக்குங்க. S A P தியேட்டருக்கு லெஃப்ட் சைடில் ரோஷன் கார்ஸ்னு இருக்குங்க.
ஓகே, இனி எந்த மாதிரி டைப் ஆஃப் கார் நீங்கள் என்ன அதிகமாக வச்சிருக்கீங்க?
நம்ம எல்லா வண்டியுமே பண்ணுறோம், கமிஷன் பேரில் தான் பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ம்
நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரையும் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓகே சார். இது கார் எக்ஸ்சேஞ்சு இந்த மாதிரிலாம் ஆப்ஷன்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆ எக்ஸ்சேஞ்சு பண்ணிக்கலாம், பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
ம்
உங்களுக்கு ப்ரைவேட் ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். All over Tamil Nadu bank loan பண்ணிக்கலாங்க.
ஓகே.
ப்ரைவேட் ஃபினான்ஸ் வந்து லோக்கல் ப்ரூஃப் இருந்ததுன்னா ப்ரைவேட் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
சரி, நிறைய பேர் பார்த்து டூ வீலர் எக்ஸ்சேஞ்செலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
டூ வீலர் எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம், கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்காங்க.
ரெண்டுமே பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பருங்க. எந்த பட்ஜெட்லேருந்து எந்த பட்ஜெட்லேருந்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க?
நம்மளுது வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து இருக்குங்க.
லோ பட்ஜெட்டில் இருக்குது.
ஒரு ஆ லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் ஒரு டென் லேக்ஸ் வரையுமே இருக்குங்க.
ஓகே, நீங்கள் லோ பட்ஜெட்டில் தேடுறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் பாருங்கள். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் லோ பட்ஜெட் கம்மியான வண்டி தான் இருக்கும். உங்கள் லோ பட்ஜெட் உங்கள் பிரிக்கிறா இருந்தீங்கன்னா இந்த பார்க்கக்கூடிய காரை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட் பொறுத்தவரைக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எடுத்து ஓட்டுற மாதிரி நல்லா பிளான் பண்ணியிருப்பீங்க. அதுவும் இல்லாமல் ஹை பட்ஜெட் கார் இருக்குது. மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கார் பார்க்கலாங்க?
ஆனால் நம்ம ரோஷன் கார்ஸில் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஹுண்டாய் இயான் எரா ப்ளஸ்ங்க.
டயர்ல எப்படி இருக்குங்க?
டயர் எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். White colour, Coimbatore number, second ஓனருங்க. தொண்ணூத்தாயிரம் ஓடி இருக்கு.
நாலு டயருமே அதே மாதிரிங்களா?
பெட்ரோல் வண்டி.
பெட்ரோல் வண்டிங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும்.
சூப்பருங்க.
ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எல்லாம் இருக்காதுங்க. நான் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உள்ள மேட்டு, சீட் கவரு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க, ஆண்ட்ராய்டு. வண்டி தெளிவான வண்டிங்க.
ஏசி வரைக்கும் நல்லா கண்டிஷனில் இருக்குங்களா?
ஆமாம் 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 A C, power steering, power window வந்துருங்க.
ஓகே. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குங்களா?
ஆ இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல தான் இருக்குங்க. ஆமாம் ஆமாங்க.
லைவ்ல இருக்குங்களா?
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹுண்டா இயான். இதுக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான்.
ஓகே. லோன் பண்ணால் எவ்வளோ போடலாங்க இதுக்கு?
ஆனால் லோனுக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வரையும் பண்ணலாம். பேங்க் லோன் பண்ணிக்கலாம், ப்ரைவேட் ஃபினான்ஸும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நான் ரோஷன் கார்ஸ்ல இப்போ அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாருங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு, பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்கு. தொண்ணூத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window எல்லாமே வந்துடும். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் இருக்கும். பேக்கில் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க.
வண்டி பார்த்து
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர், பெட்ரோலுங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லைங்க.
நல்லா இருக்கும்.
சூப்பராக நிற்க வண்டி. பேக் வைப்பரோட இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
இன்டீரியர் எப்படி இருக்குதுங்க?
ஆனால் இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குங்க. A C, power steering, power window வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க.
சூப்பராக இருக்குது இன்டீரியர்.
ஆமாம்.
ஓகே, இந்த வண்டி என்ன ரேட் கோட் பண்ணுறீங்க?
ஆனால் வேகனார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான்.
ஓகே, லோன் பண்ண எவ்வளோ கிடைக்குங்க?
ஆனால் லோன் எயிட்டி பர்சன்ட் வரையும் வாங்கிக்கலாங்க.
எல்லா வண்டிக்குமே எயிட் பேர் வச்சுருங்களா?
எயிட்டி பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாங்க.
சூப்பருங்க,
ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்க. நியூ ஷேப்பில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. டென்ட் ஸ்கிராச்சஸ் எல்லாம் எதுவும் இருக்காது.
வண்டி சூப்பராக இருக்குங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர், நாற்பத்தொம்பதாயிரம் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டிங்க. நியூ ஷேப் டிஆர்எல் போட வரும். A C power steering power window வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வருங்க.
சிங்கிள் ஏர் பேக் வந்துடுதுங்களா?
ஆமாம் ஆமாங்க. சீட் கவர், மேட் நூல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. இது இன்பில்ட்
ஓகே, உங்களுக்கு லைட்டிங்கில் எல்லாம் ஒரு டார்க்காக தெரியுங்க. வண்டியை பார்க்க சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
சைட் கவர்ஸில் எந்த ஒரு டேமேஜுமே இல்லை, எடுத்து அப்படியே ஓடிட்டே இருக்கலாம்.
நாற்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ரெனால்டு குவிட். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இதுக்கும் வந்து பேங்க் லோன் வந்து நைன்டி டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரையுமே பேங்க் லோன் பண்ணிக்கலாம், கஸ்டமர் ப்ரொஃபைலை பொறுத்துங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் முன் பணம் தேவை இல்லைங்களா?
ஆமாம், முன்பணம் இல்லாமே இந்த வண்டி வாங்கிக்கலாம்.
சூப்பர்.
ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஆல்டோ கே டென்ங்க, விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு. நம்ம ஓல்டு ஷேப் ஆல்டோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது. தொண்ணூத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். என்னைக்குமே ஆமாம் ஆமாங்க, என்னைக்குமே மார்க்கெட் குறையாத வண்டிங்க ஆல்டோ கே டென்ங்க.
சிங்கிள் ஓனர் வண்டி,
ஓல்டு ஷேப்.
மெயின்டெனன்ஸும் கம்மி தானே உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது.
டயர் எந்த கண்டிஷன் இருக்குண்ணா?
வண்டி தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரையும் இருக்கும்.
ஓகேங்க. டி நாற்பத்தெட்டு எந்த ஊர் வண்டிண்ணா?
இண்டி ஆனால் இது வந்து ஸ்ரீரங்கம்ண்ணா, திருச்சி ஸ்ரீரங்கம் வண்டிங்கண்ணா.
திருச்சி ஸ்ரீரங்கங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஓகே, இன்டீரியரில் கூட இருங்க.
இன்டீரியர் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. கோயா சீட் கவர் போட்டிருக்காங்க.
சூப்பராக இருக்குது seat cover.
A C power steering power window வந்துடும். விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான்.
நாலுமே பவர் உண்டாங்களா, ரெண்டு பவர் உண்டாங்களா?
ஆனால் இதுக்கு ரெண்டு பவர் விண்டோ வருங்கண்ணா, விஎக்ஸ்ஐ வேரியன்ட்.
ரெண்டு பவர் உண்டு.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. இந்த வண்டி என்ன ரேட் கொடுப்பாரு?
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது, விஎக்ஸ்ஐ வேரியன்ட். இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் எயிட் ஹண்ட்ரடுங்க. லோ பட்ஜெட் வண்டி நிறைய கேட்டுட்டு இருந்த வண்டி தான். பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் இருக்குது. ரெண்டாயிரம் மாடல் மாருதி சுசுக்கி எயிட் ஹண்ட்ரடுங்க. வண்டி தெளிவான வண்டிங்க.
ரெண்டாயிரம் மாடல்.
இந்த ஒரு பெட்ரோல் வண்டிங்க.
இன்ஜின் கண்டிஷன் எப்படிங்க? ரெண்டாயிரம் சொல்கிறீங்களா மாடல்?
இன்ஜின் இன்ஜின் தெளிவாக இருக்குங்க. பாடி எந்த ஒரு ரஸ்ட் எதுவுமே இருக்காது.
ம்,
செகண்ட் ஓனர்ல இருக்கு. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரையும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்குங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல் மாதிரி தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக நியூ லுக்கில் நிற்கிது வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசுங்களா?
பெட்ரோல் வண்டி பெட்ரோல் வண்டி தான். டயர்லாம் நல்லா கண்டிஷன்ல இருக்குங்க.
புது டயர் மாதிரி இருக்குங்களே.
ஆமாம் ஆமாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இன்ஜின் ரூமெல்லாம் தெளிவாக இருக்கும். ரஸ்ட்லாம் எதுவும் இருக்காது.
சீட் கவர்ஸ் எப்படின்னா இருக்குது?
சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குங்க.
நீட்டாக இருக்குதுங்க. ஓகே, வண்டி பாருங்க, ரெண்டாயிரம் மாடல் மாதிரி தெரியல, சூப்பராக நிற்கிது வண்டி.
ரெண்டாயிரம் ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை எஃப்சி கரண்ட்ல இருக்குது. செகண்ட் ஓனர்ல இருக்குங்க.
இந்த வண்டி என்ன ரேட் பண்ணுறீங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் ரூபா கேட்குது. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான்.
நெகோஷியபிள் அதுலேயும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த வண்டிக்கு லோன் கிடைக்குங்களா?
இதுக்கு லோன் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணிக்கலாம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சூப்பர்.
ம் பாதி அமௌண்ட் கட்டினா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாங்க. ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க, விஎல்எக்ஸ் டாப் அண்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு. டிஎன் முப்பத்தேழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன். ஒன்று நாற்பத்தேழு ஓடி இருக்கு.
கோயம்புத்தூர் வண்டிங்க.
டயர்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க. வாய்ஸ் மெயிலோட வரும். A C power steering power window வந்துடும்.
voice டயர்ல எப்படி இருக்குதுண்ணா?
டயர்ல நல்லா இருக்குன்னா அலாய் வீலோட வரும்.
சூப்பருங்க.
உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர், மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க.
ம்
ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க.
சூப்பராக இருக்கு வண்டி.
ஆமாம், டாப் அண்ட் மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்கார்பியோ விஎல்எக்ஸ்.
டாப் எண்ட் மாடலுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இந்த வண்டிக்கு ஏதாவது ஏர் பேக் வருதுங்களா?
ஆமாங்க, நிறைய டபுள் ஏர் பேக் வந்துடும்.
டபுள் வந்துடுது, டுவெல் ஏர் பேக்கு.
ஆமாம், நாலு door power window, A C power steering வந்துடும். உள்ள சீட் கவர் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க.
ஓகேங்க, சூப்பர் சூப்பருங்க.
ம்
இந்த வண்டி என்ன ரேட் கோட் பண்ணுறீங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு ரோஷன் கார்ஸ்ல கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான், அனுசரித்து வாங்கிக்கலாங்க. ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, அஸ்டா ஆப்ஷனல் டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, ஃபேன்சி நம்பர் one zero one zero.
பத்து பத்து.
ஆமாங்க. இந்த ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடல் அஸ்டா ஆப்ஷனலுங்க.
சூப்பராக இருக்கு நம்பர்.
ஆறு ஏர் பேக் வந்துடும். A C power steering power window inbuilt music system வந்துருங்க ஆண்ட்ராய்டில்.
ஓகே.
ஆமாம், பட்டன் ஸ்டார்ட்டு, ஆறு ஏர் பேக், அலாய் வீல் வருங்க.
வண்டியோட டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை.
புஷ் பண்ண ஆமாம், வண்டி தெளிவாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
வண்டி பார்த்தீங்க
ஐ டுவெண்ட்டி அஸ்டா ஆப்ஷனல் ரெண்டாயிரத்தி பதினேழு செகண்ட் ஓனருங்க, டீசல் வேரியன்ட்.
ஓகேங்க. நீங்கள் வண்டி பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் எல்லாமே. பார்த்து எந்த வண்டியுமே பார்த்து எல்லாமே எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எல்லாமே தெளிவாக சூப்பராக வச்சுருக்காங்க. இன்டீரியர் எப்படி இருக்குது?
இது இன்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. மேட்டு நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க.
ஓகே,
இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஆட்டோ கிளைமேட் ஏசி வருங்க.
சூப்பர். இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குங்களா?
ஆமாங்க, இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்கு.
ஓகேங்க. இந்த
இந்த வண்டி இந்த வண்டிக்கு ரோஷன் கார்ஸ்ல கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. பிரைஸ் ஃபிக்ஸ்டு பிரைஸில் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னாங்க, S X optional top end மாடலுங்க, one point six diesel variant, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆறு air bag, button start, alloy wheel எல்லாமே வந்துடும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. டிஎன் நாற்பத்தேழு கரூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பருங்க, double nine double zero. White கலர்ல ஒரு தெளிவான வண்டிங்க.
அட்டகாசமாக இருக்கு வண்டி வெர்னா.
ஆமாங்க.
இன்டீரியர் பார்த்துலாங்களா?
ஆ இன்டீரியர் பாருங்க. இது
சூப்பர். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க.
இது ஆமாம் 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 எல்லாமே வந்துருங்கண்ணா. டாப் அண்ட் மாடல் தான்.
ஓகே, நாலுமே பவர் விண்டோ.
ஆறு air bag, button start, alloy wheel எல்லாமே வந்துடும்.
சூப்பர். ஏசி நல்ல கண்டிஷன் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஏசிஎல் நல்லா கண்டிஷன், கம்பெனி சர்வீஸ் தான்.
இந்த வண்டி என்ன ரேட் பண்ணுறேன்?
நான் இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே,
நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட் ஆட்டோமேட்டிக்ங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். டயர்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்குங்க.
ஃபைவ் சீட்டுங்களா?
ஆமாம், ஆட்டோமேட்டிக் கேட்குறவங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. எழுபதாயிரம் கம்பெனி சர்வீஸு, டிஎன் ஐம்பத்தஞ்சு நம்பருங்க.
குவிட்டில் மெயின்டெனன்ஸ் எப்படி எனக்கு? குவிட்டில் நார்மலான மெயின்டெனன்ஸ் தான்.
மெயின்டெனன்ஸ் நான் நார்மலான மெயின்டெனன்ஸ் தாங்க, ரொம்ப ஆமாம் ஆமாம் அது மாதிரி தான்.
ஓகேங்க. இன்
ஆர்எக்ஸ்டி மாடலுங்க, thousand சிசி. இன்டீரியர் பாருங்கள், நீட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க இன்டீரியர் எல்லாமே. பார்க்குற எல்லா காருமே இன்டீரியர் சூப்பராக இருக்க வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க
இது ஏசி கண்டிஷனாக இருங்களா?
ஆமாம், ஏசி கண்டிஷன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்குங்க.
ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடுது.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க R X T thousand C C automatic.
ஆட்டோமேட்டிக்காக இருக்குங்களா அது? okay,
இது கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்க, ஜிடி டாப் அண்ட் மாடல், ஆட்டோமேட்டிக்ங்க. பெட்ரோல் வேரியன்ட், செகண்ட் ஓனரில் இருக்குது. ஒன்று முப்பத்தொன்று ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரெட் கலரில் திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டயர் எல்லாமே புது டயர் போட்டிருக்காங்க. அலாய் வீலாக இருந்தால் வந்துடும். A C, power steering, power window, air bag எல்லாம் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் ஜிடிங்க, டாப் அண்ட் மாடல்.
ஆட்டோமேட்டிக்காக சூப்பருங்க.
இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர், மேட்டு, நூடுல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள், ஜிடி, திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க.
திருப்பூர் வண்டிங்களா அது?
ஆமாம் ஆமாங்க.
Super.
Volkswagen Polo G T automatic, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், எல்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. செகண்ட் ஓனரில் இருக்குது. எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி பாடி லைன் தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க, எல்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு. இந்த வண்டி இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
ஓகே, இன்டீரியரில் எப்படி இருக்குங்க உள்ள?
நான் இந்த வண்டிக்கு ரோஷன் கார்ஸில் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னாங்க, ஆட்டோமேட்டிக்ங்க. S X optional, one point six ஆட்டோமேட்டிக்ங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. டீசல் வேரியன்ட்டு, ஒன்று எழுபத்தி நாலு ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. டீசல் வண்டி ஹுண்டாய் வெர்னா. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு air bag, button start, alloy wheel எல்லாமே வந்துடும். ஃபுல் ஃபீச்சர் உள்ள வண்டிங்க.
வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குதுங்க?
கண்டிஷன் தெளிவாக இருக்குங்க. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ம்,
இன்டீரியர்லாம் பாருங்கள். பட்டன் ஸ்டார்ட்டு, ஆறு ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல் எல்லாம் வந்துடும். சீட் கவர் நீட்டாக இருக்கும். மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்துடும்.
சீட் கவர் புது சீட் கவர்ஸ் மாதிரி இருக்குது எல்லாமே.
ஆமாங்க, நல்லாயிருக்கும்.
ஓகேங்க.
வண்டி நீட்டாக இருக்கும்.
இந்த வண்டி என்ன ரேட் பண்ணுறீங்க?
ரீப்ளேஸ்மெண்ட். ஆனால் இந்த வண்டி கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, அஸ்டா ஆட்டோமேட்டிக், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் அஸ்டா ஆட்டோமேட்டிக்ங்க,
டீசல் வேணும் பெட்ரோல் வேணுங்களா?
பெட்ரோல் வேரியண்ட்டுங்க.
பெட்ரோல்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. டயரில் எப்படி இருக்குண்ணா?
டயர் எல்லாமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. அலைவீலோட வரும்.
ம்.
டாப் அண்ட் மாடலுங்கிறதுனால. ஆமாம், ஆட்டோமேட்டிக்கில் கொஞ்சம் ஜென்யூனான வண்டி கேட்குறவங்களுக்கு இது சூட் ஆகுங்க.
லோக்கல் நம்பருங்களா?
ஆமாம் ஆமாங்க, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் வந்துடும் இன்பில்ட்டாக.
கார் கலர் மாதிரி சீட் கலர்ஸும் ஒரே மாதிரி போட்டிருக்காங்க.
ஐ ஆமாங்க, I twenty automatic petrol.
Petrol variant.
ஆமாங்க.
இந்த வண்டி என்ன ரேட் கோட் பண்ணுறீங்க?
இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நான் ரோஷன் கார்ஸ் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ராங்க, எக்ஸ்வி ஆக்டிவ் பெட்ரோலுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வண்டி ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா air bag, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும்.
சூப்பர். வண்டி பளபளன்னு நிற்கிது. Petrol variant.
XV active வேரியண்ட்டுங்க, பெட்ரோல், ரெண்டாயிரத்தி பதினேழு, சிங்கிள் ஓனரில் இருக்குது.
சிங்கிள் ஓனர் தாங்களா?
ஆமாம் ஆமாங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும் வண்டி.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
சூப்பர். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலும் இருக்குது.
நிசானில் ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் வண்டி.
இந்த வண்டிங்களா?
ஆமாம் ஆமாம்.
சூப்பருங்க.
ஆயிரத்தி இரநூறு சிசி.
ம்.
ஆனால் இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஆனால் ரோஷன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோங்க. லோ பட்ஜெட்டில் கேட்டுருந்தவங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எல்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு, வண்டி தெளிவாக இருக்கும். டயர்லாம் நல்லாயிருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு ஹைட்டான வண்டி.
ஹைட்டான வண்டிங்களா?
ஆமாங்க.
என்ன மாடல் சொன்னீங்க?
அண்ணா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி எட்டு.
ஆமாம் ஆமாம், தேர்ட் ஓனரில் இருக்குது.
சூப்பர்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஏசி இருக்குங்களா வண்டிக்கு?
A C, power steering, power window எல்லாமே வந்துடும்.
சூப்பர்.
ஆமாம், ஜென் எஸ்டிலோ எல்எக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. எஃப்சி வந்து லைவ் பண்ணி கொடுத்துடலாம். ஃபைவ் இயர்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ்லாம் லைவ்ல தான் இருக்குங்க. ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம்ங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. டாப் அண்ட் மாடல் டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. டீசல் வண்டி.
டயர்லாம் எப்படி இருக்குது?
டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கும். அலைவீலோட வந்துடும். ஏர் பேக், ஏபிஎஸ், அலைவில் வந்துடும்.
ம்.
Titanium model, top end model, ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனரில் இருக்குங்க.
super.
பேக் வைப்பரோட நிற்கிது.
ஆமாங்க.
சூப்பர். இன்டீரியரில் எப்படி இருக்குதுங்க?
இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னிங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், பியூர் பெட்ரோலுங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. கவுல் போஸ்ட் பிரிக்காத வண்டி. டயர் எல்லாமே ஒரு புது டயர் தான் போட்டிருக்காங்க.
மேலே கேரியரோட வந்துடுதுங்களா?
ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ஆமாம் ஆமாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், செகண்ட் ஓனரில் இருக்கு.
ரீப்ளேஸ் இல்லை. ஓகே.
ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈகோங்க. ஈகோவில் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. செகண்ட் ஓனரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்பிஜியோட வந்து செவன் சீட்டர் வண்டி. டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். டயரில் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். வண்டி தெளிவான வண்டிங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் நெக்ஸா பலினோங்க. ஜீட்டா வேரியன்ட், ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service record, Coimbatore registration. Tyre எல்லாமே நல்லா இருக்கும். இது டாப் மாடலுங்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு air bag, A B S, button start, alloy wheel எல்லாமே வந்துடும். A C, power steering, power window வந்துருங்க. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. Android touch screen music system வந்துடும். ஏர் பேக், ஏபிஎஸ் வரும். ஆட்டோ கிளைமேட் ஏசி வந்துருங்க.
ஆண்ட்ராய்டு வந்துடுது.
மாருதி சுசுகி பலினோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபத்தொன்னு ரிஜிஸ்ட்ரேஷன், ஜீட்டா. இது கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. பிரைஸ் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்க பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட் நியூ ஷேப்பு, பெட்ரோல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு. தொண்ணூத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டயர் எல்லாமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். பெட்ரோல் வேரியண்ட்டுக்கு பெட்ரோலுக்கே ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரையும் மைலேஜ் கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர், தொண்ணூத்தி நாலாயிரம் ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
இன்டீரியர் எப்படி இருக்குங்க?
Seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வருங்க. A C, power steering, power window, central lock, ரிமோட்டோட வருங்க.
ஓகே. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்களா?
எல்லாமே நல்ல கண்டிஷன் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் தான், கம்பெனி சர்வீஸ் உள்ள வண்டி.
ஓகே. இந்த வண்டி என்ன ரேட் கட் பண்ணுறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இந்த வண்டிக்கு ஸ்விஃப்ட் கேட்க கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அது ப்ரைஸும் நெகோசியபிள் தான். இதுக்கு வந்து எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்க பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன், மாருதி சுசுகி ஈகோங்க. ஏசி எல்பிஜி ரெண்டுமே வர வண்டிங்க. டிஎன் எழுபத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷன். டயர் எல்லாமே ஒரு நைன்டி பர்சன்ட் வரையும் இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டிங்க.
நாலு டயருமேங்களா?
ஆமாம், ஏசி எல்பிஜி ரெண்டுமே வந்துருங்க. அஹ் இது வந்து செவன் சீட் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும்.
சூப்பருங்க.
ஆமாம், பத்து மாடல், பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன், மாருதி சுசுகி ஈகோங்க.
வண்டி எத்தனை கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கு வண்டி?
ஆனால் கிலோமீட்டர் வந்து ஒன் லேக் ஓடி இருக்குங்க.
ஒன் லேக்குங்களா?
ஆமாங்க.
ம்.
இன்டீரியர் பாருங்க.
சீட் கவர்ஸ்லாம் புதுசுங்களா?
ஆமாங்க, சீட் கவர் போட்டிருக்காங்க.
சூப்பர். செவன் சீட்ரு.
ஆமாம் ஆமாம்
இந்த வண்டி ஏசி வருதுங்களா?
ஆமாங்க, ஏசி எல்பிஜி ரெண்டுமே வந்துருங்க.
ரெண்டுமே இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க.
இந்த வண்டி என்ன ரேட்?
ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, ஹைலைன் டீசல், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்களா?
ஆமாம், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க, ஹைலைனுங்க,
சூப்பர்.
டீசல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது.
வண்டியில் ஏதாவது ஒர்க் இருக்குங்களா? கரெக்டாக இருக்குங்களா வண்டிலாம்?
வண்டி தெளிவாக இருக்குங்க.
தெளிவான வண்டி.
ஆமாம் ஆமாம், டீசல் வண்டி.
டயர் கண்டிஷன் எப்படி இருக்குதுங்க?
டயருங்களாம் நல்லா இருக்குங்க.
நல்ல கண்டிஷன் தான்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஹைலைன் டீசல் போலோ இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க, விஎக்ஸ் வேரியன்ட், டீசல் வண்டி, டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரில் இருக்குங்க, திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். டாப் அண்ட் மாடலுங்க, சன்ரூஃபோட வர வண்டி.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரில் இருக்குது.
வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குங்க?
டீசல் வண்டிங்க, வண்டி கண்டிஷன் நல்லா இருக்கும், இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒன்று முப்பத்தி நாலு ஓடி இருக்கு.
ம்
டீசல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஹோண்டா சிட்டி டீசல். இது இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டி கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க, முன்பணம் இல்லாமல் எடுத்துக்கலாம்.
முன் பணம் இல்லாமல் எடுத்துக்கலாங்களா? நம்ம ரோஷன் கார்ஸ் இல்லாமல் எல்லா காருமே பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட நம்ம இருபது வண்டி பக்கம் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா வண்டி தரமான சூப்பரான வண்டி வச்சிருக்கு. எல்லா வண்டிக்குமே எந்த ஒரு டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. எல்லாம் நம்ம செம்ம நீட்டாக வச்சிருக்கோம், நல்லா பாலிஷாகவும் இருக்குது. நீங்கள் கார் எடுக்க விரும்புறீங்க, நீங்கள் பார்த்த கார் இந்த வீடியோவில் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் உங்களோட ஃபோன் Contact நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் இருக்கும். உடனே Contact பண்ணுங்க. ஏன் பார்த்தா ஒரு நல்ல கார் கிடைக்கிற பொறுத்தவரைக்கும் எல்லாருமே வந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்து கிடைக்கும் போது டக்குன்னு எடுத்துட்டு போதே பார்ப்பாங்க. அதனால நீங்கள் பார்த்தாக்க இந்த வீடியோ இருந்துச்சுன்னா மறக்காம உடனே கால் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோடன் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.